கொல்லிமலைனாவே பொதுவாக மர்மங்கள் நிறைந்த ஒரு இடமாக தான் பார்க்கப்படுது. அங்கே பலவிதமான மர்மங்கள் மற்றும் ஆபத்துக்கள் நிறைந்துள்ளதாகவும் மக்களிடையே அதிகமாக பேசப்படுது. அப்பேற்பட்ட கொல்லிமலையை பற்றியும் அங்கே இருக்க அருவிகள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Kolli Malai நாமக்கல்ல இருக்கு. எப்போதுமே மர்மங்கள் நிறைந்த ஒன்றாகவே இருக்கு Kolli Malai பகுதி. பல வினோதமான சம்பவங்களும் அங்கே நடந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொல்லிமலையில கொல்லிப்பாவை என்ற எட்டுக்கை அம்மன் மற்றும் சித்தர்களால தான் பல மர்மமான நிகழ்வுகள் அங்கே நடப்பதா சொல்லப்படுது. அங்க வாழ்ந்த சித்தர்கள் பல வடிவுல உலா வரதாகவும் சொல்றாங்க. சித்தர்கள் வாழ்ந்த குகைகளும் கொல்லிமலையில அதிகமாக காணப்படுகின்றன. கொல்லிப்பாவை என்ற கடவுள் கொல்லிமலையை பாதுகாப்பதாகவும் கூறப்படுகிறது. மர்மங்கள் நிறைந்த இந்த Kolli Malai பகுதியில் ஐந்து அருவிகள் இருக்கின்றன. அரப்பளீஸ்வரர் கோயில் பக்கத்துல ஒரு அருவி இருக்கு. அதன் பெயர் ஆகாய கங்கை. இந்த அருவிக்கு போகணும்னா ஆயிரத்தி இருபத்தஞ்சு படிகள் கீழே இறங்கி ஆகணும். இந்த அருவியானது மூலிகை காட்டுக்குள்ளிருந்து வரதால இதுல குளிச்சா நோய்கள்லாம் விலகி போயிடும்னு சொல்லப்படுது. இந்த அருவியோட சிறப்பு என்னன்னா வருஷம் முழுக்கா தண்ணீர் கொட்டிகிட்டே இருக்கும். மழை காலத்துல கொஞ்சம் அதிகமான தண்ணீர் கொட்டும், கோடை காலத்துல கொஞ்சம் அளவாக தண்ணீர் கொட்டும். அவ்வளவுதான் வித்தியாசம். கொல்லிமலையில ஆகாய கங்கை அருவியை அடுத்து சிற்றருவி, மாசிலா அருவி, சந்தன அருவி மற்றும் நம்மருவின்னு மொத்தம் அஞ்சு அருவிகள் உள்ளது. இந்த ஒவ்வொரு அருவிகளுக்கும் செல்ல கரடு முரடான பாதையில தான் போயாகணும். சின்னதா ஏதாவது தவறு ஆச்சுனாலும் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் நிலை இங்க உள்ளது. சில வருடங்களுக்கு முன்னாடி இங்க பல அமானுஷ்யங்கள் இருப்பதாகவும் தகவல் வெளிவந்தது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.